Welcome to NCERT Math class. இன்றைக்கி நம்ம ஒலிம்பியாட் ப்ராப்ளம்ஸ் பார்க்க போகிறோம். Which of the following statement is true? The product of two negative integer is negative. அப்படின்னா என்னென்னா, இரண்டு எதிர்மறை முழு எண்களின் பெருக்கல் எதிர்மறையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாவது sentence, the sum of a negative integer and a positive integer is always positive. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எதிர்மறை முழு எண் மற்றும் ஒரு நேர்மறை முழு எண் சேர்ப்பதன் முடிவு எப்பொழுதும் நேர்மறையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ மூணாவது சென்டென்ஸ் என்னென்னா, the product of two positive and two negative integer is positive. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு நேர்மறை மற்றும் இரண்டு எதிர்மறை முழு எண்களின் பெருக்கல் எப்போவுமே என்ன சொல்கிறாங்க, நேர்மறைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஃபோர்த்து சென்டென்ஸ் என்னென்னா, the product of any number of negative integer is negative. அதாவது எவ்வளவு எதிர்மறையான எண்களை நம்ம பெருக்கினாலும் நம்மளுக்கு விடை என்ன வரும்னு சொல்கிறாங்க, அதுவும் எதிர்மறை எண்ணுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு கூற்றுகளையும் நம்ம உற்று நோக்கி அது என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு எது சரியாக இருக்கும், எது தவறு அப்படின்னு, ஏன் அது தவறு, ஏன் சரின்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ முதல் சென்டென்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, the product of two negative integer is நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதாவது இரண்டு எதிர்மறை முழு எண்களின் பெருக்கல் எதிர்மறையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எதிர்மறை என்னன்னா என்ன? நெகட்டிவ் நம்பர்ஸ். அதாவது முன்னாடி மைனஸ் வந்திருக்கும் இல்லையா? அது எக்ஸாம்பிள் ஒரு -3 -2ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டுமே வந்து எதிர்மறை எண்கள். சரிங்களா? எதிர்மறை எண்களை நம்ம பெருக்கினா என்ன வரும் நம்மளுக்கு? இப்போ எண்கள் வந்து 3 2 இருக்குது, பெருக்குனா 6 போட்டுக்கோங்க. மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா என்ன வரும்? ப்ளஸ் தான் வரும். அப்போ நம்மளுக்கு விடை என்ன வருது? ஒரு ரெண்டு எதிர்மறை எண்களை பெருக்கினா நம்மளுக்கு விடை வந்து ஒரு நேர்மறை எண் தான் வரும். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னு பாருங்கள், இரண்டு எதிர்மறை முழு எண்களின் பெருக்கல் எதிர்மறையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவறானது. அப்போது இந்த கூற்று வந்து முற்றிலும் தவறானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ ரெண்டாவது கூற்று என்னென்னா, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், நல்லா தெளிவாக படிக்கணும், அப்போ தான் புரியும். The sum of a negative integer and a positive integer is always a positive. அதாவது சம்னா என்னென்னா அது வந்து நம்ம கூட்டுறது. சரிங்களா? கூட்டுறது தான் sum of a negative integer. Negative இன்டீஜர்னா என்னென்னா எதிர்மறை எண். சரிங்களா? அண்ட் எ பாசிட்டிவ் இன்டீஜர்னா அது பாசிட்டிவ் இன்டீஜர்னா என்னென்னா வந்து நம்ம நேர்மறை எண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு எதிர்மறை எண்ணையும் ஒரு நேர்மறை எண்ணையும் நம்ம கூட்டுனா நம்மளுக்கு விடை என்ன வரும்னா எப்போவுமே ஒரு நேர்மறை எண் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம இந்த கூற்று சரியா இல்லையான்னு நம்ம பார்க்கலாமா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முடிவு எண்களின் மதிப்பை பொறுத்தே மாறும். அதாவது என்னன்னா நம்மளோட எண்களோட மதிப்பு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எதிர்மறை முழு எண் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அது ஒரு -50 -60ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேர்மறை எண் வந்து ஒரு 7 8ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன வரும் நமக்கு விடை வந்து நம்மளுக்கு எதிர்மறை எண் தானே வரும் விடையா இல்லையா? ரெண்டையும் நம்ம கூட்டினா நம்மளுக்கு விடை வந்து என்ன வரும்? ஒரு எதிர்மறை எண் தான் வரும். அதுவே நம்ம எதிர்மறை எண் பார்த்திங்கன்னா ஒரு -2 -3ன்னு இருக்கோங்களேன். இப்போ நேர்மறை எண் வந்து ஒரு 7 8ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விடை என்ன வரும்? ஒரு நேர்மறை எண் தானே வரும். அப்போ இந்த கூற்று எப்படி சரியாக இருக்கும்? இந்த கூற்று தவறு. சரிங்களா? இப்போ மூணாவது கூற்று பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது the product of two positive and two negative integer is positive. ப்ராடக்ட்னா என்ன? பெருக்கல் இல்லைங்களா? இப்போ பெருக்கல் பண்ணுறோம். எதை பண்ணுறோம்? ரெண்டு பாசிட்டிவ் இன்டீஜர். அதாவது ரெண்டு பாசிட்டிவ் இன்டீஜர்னால் என்ன? ரெண்டு நேர்மறை எண்களை நம்ம இப்போ பெருக்கிறோம். சரிங்களா? இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதுவே ரெண்டு டூ நெகட்டிவ் இன்டீஜர்னால் என்ன? டூ நெகட்டிவ் இன்டீஜர்னால் டூ எதிர்மறை எண்களை நம்ம பெருக்கிறோம். நம்மளுக்கு விடை வந்து நேர்மறை எண்கள் தான் வரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இந்த கூற்றில். நாம் இதை தவறா இல்லை சரியானு பார்க்கலாம். சரிங்களா? Product of two positive numbers, அதாவது ரெண்டு நேர்மறை எண்களை பெருக்குனா நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு விடை நேர்மறை எண்கள் தான் வரும். அதுவே ரெண்டு எதிர்மறை எண்களை நம்மளுக்கு வந்து பெருக்குனா என்ன வரும்? நம்மளுக்கு தெரியும் அது நம்மளுக்கு விடை வந்து எப்போவுமே நேர்மறை எண் தான் வரும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர்ஸ் கேட்டிருக்காங்க? பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கண்டிப்பாக இது நேர்மறையாக தான் இருக்கும். அப்போ இந்த கூற்று சரியானது. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அதை நல்லா படித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரிங்களா? இப்போது அடுத்தது என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது எத்தனை எதிர்மறை எண்களை நம்ம பெருக்கினாலும் நம்மளுக்கு விடை வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க? நம்மளுக்கு விடை வந்து ஒரு எதிர்மறை எண் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து சாத்தியமாகும்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு எதிர்மறை எண்களை நீங்கள் பெருக்கிறீங்க, அப்போ நம்மளுக்கு விடை என்ன வரும்? ஒரு நேர்மறை எண் தான் வரும். சரிங்களா? ஆனால் நம்ம இப்போ மூணு எதிர்மறை எண்களை கூட்டுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள், -2 பெருக்கல் -3 -4, இதையும் வந்து மூணுமே பெருக்கிறீங்க. நம்மளுக்கு விடை என்ன வரும்? கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறை எண்ணாக தான் வரும். அதாவது நம்மளுக்கு வந்து விடை வந்து இப்போது வந்து வினா வந்து எத்தனை எதிர்மறை எண்கள் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு விடை வந்து எதிர்மறையாக வருமா இல்லை நேர்மறையாக வருமானு தெரியும். இப்போ வந்து வினாவில் வந்து இப்போது ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆட் நம்பர்ஸ்னால் என்ன? 1, 3, 5, 7, 9, இதெல்லாம் தான் ஆட் நம்பர்ஸ். சரிங்களா? இந்த ஆட் நம்பர்ஸில் நம்ம வந்து இப்போது ரெண்டு எதிர்மறை எண்கள் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து விடை வந்து ஒரு நேர்மறை எண்ணாக வரும். 3 எதிர்மறை எண்களை நம்ம பெருக்கணும்னா நம்மளுக்கு விடை வந்து ஒரு எதிர்மறை எண் தான் வரும். 4 வந்துச்சுன்னா 4 எதிர்மறை எண்களை நம்ம பெருக்கணும்னா நம்மளுக்கு விடை வந்து என்ன வரும்? ஒரு நேர்மறை எண்ணாக தான் வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது இப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஒரு கூற்று வந்து சரியாக இருக்காது. சரிங்களா? இப்போது thank you for watching my video. Subscribe NCERT Math for more academic and competitive exam related videos. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே தமிழில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இல்லை தெரிஞ்சுக்கோங்க.